ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செஞ்சுன்னு சொல்கிறேன். இதுக்கு ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கடுகு, நாலு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா கட் பண்ண கட் பண்ண கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டேன். அது நல்லாவே அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணால் தான் அந்த கத்திரிக்காய் ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே நான் எங்கள் வீட்டில் செஞ்ச குழம்பு மிளகா பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி ஃப்ரை ஆகுற மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமே குட்டியாக லெமன் சைஸ்க்கு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன். அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தண்ணின்னு வச்சுக்கோங்க. இது கூடவே நான் மல்லி பொடியும் வத்தல் பொடியும் காஞ்ச மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது மாதிரி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது வந்துச்சு. அவ்வளோதாங்க. இது நீங்கள் இறக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ரைஸில் ஆட் பண்ணி சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.